tiruppur மாவட்டத்தில் சுற்றி பார்க்க பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதுல முக்கியமான பெஸ்டான 10 சுற்றுலா தலங்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். thirumoothy waterfalls. இந்த நீர்வீழ்ச்சி இந்தியாவின் தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் திருமூர்த்தி அணைக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான இயற்கை எழில் கொஞ்சும் அருவியாகும். அழகான மலைகளில் சூழ்ந்து அற்புதமாக காட்சியளிக்கும் இந்த நீர்வீழ்ச்சி சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கிறது. அருவியாக விழும் நீர் பல அடுக்குகளாக கொட்டி சுற்றுலா பயணிகளுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. இந்த அருவிக்கு பக்கத்திலேயே முருகபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனித தலமான திருமூர்த்தி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த திருமூர்த்தி மலைக்கு காலை 8:30 மணி முதல் மாலை 4 மணி வரை அனுமதி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அருவிக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா ஒருத்தருக்கு 5 ரூபாய் வாங்குறாங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா காருக்கு 50 ரூபாய் வாங்குறாங்க. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய கோயில்ல வழிபடுங்க, வேற மாதிரி இருக்கும். இந்த நீர்வீழ்ச்சி உடுமலைப்பேட்டையிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அருள்மிகு avinashi lineshwarar temple. திருப்பூருக்கு அருகில் அமைந்துள்ள அவிநாசியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சுந்தரபாண்டியனால் கட்டப்பட்ட இந்த கோவில் சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் கொங்கு நாட்டில் உள்ள 7 சிவதலங்களில் ஒன்றாகவும் 7 தேவார ஸ்தலங்களில் முதன்மையாகவும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் உள்ள சிவபெருமான் முதலை வாயிலிருந்து சிறுவனை உயிருடன் மீட்டு கொண்டு வந்ததாக இக்கோயிலுக்கு வரலாற்று சிறப்பு இருக்கு. இந்த கோவிலில் கிணற்றின் வடிவத்தில் உள்ள காசி கங்கை தீர்த்தம் இந்த கோவிலின் முக்கியத்துவம் வாய்ந்தது. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோயிலையும் வழிபடுங்க. சிவன் மலை. காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிவன் மலை கோயில் அமைஞ்சிருக்கு. முருகன் இந்த கோயிலின் காவல் கடவுள் என்றும் சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச திருவிழாவின் போது இக்கோயில் அதன் புகழ் காரணமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களை கவர்ந்திழுக்குது. இந்த கோவில் அமைந்துள்ள மலைக்கு போக சாலை வசதியும் இருக்கு. அப்படி இல்லைன்னா மலையின் அடிவாரத்திலிருந்து 450 படிக்கட்டுகள் இருக்கு. படிக்கட்டுல ஏறி நம்ம மேல போலாம். சோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பாருங்க. ஊத்துக்குளி முருகன் கோயில். திருப்பூரை சுற்றியுள்ள சில அரிய முருகன் கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் ஊத்துக்குளி என்ற கிராமத்தில் உள்ள ஒரு சிறிய மலைக்கோயில். இந்த கோயிலில் சூரியன் முருகனை வழிபட்டதாக ஒரு அற்புதமான வரலாறு இருக்கு. இந்த கோயில்ல வள்ளியும் தெய்வானை அம்மனும் தனித்தனி சன்னதியில் காணப்படுது. இந்த கோவிலுக்கு அகஸ்தியர் மற்றும் நாரதர் முருகப்பெருமானை வழிபட ஒன்றாக அவர்கள் இங்கு வந்தபோது பூஜைக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றும் முருகப்பெருமான் தனது வேலால் தரையில் குத்தினார் என்றும் அப்பொழுது ஒரு நீரூற்று வந்ததால் இக்கோயிலுக்கு ஊத்துக்குளி என்றும் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. சோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோயிலை வழிபட்டு என்ஜாய் பண்ணுங்க. thirumoorthy dam. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள உடுமலைப்பேட்டைக்கு அருகில் இந்த திருமூர்த்தி அணை அமைஞ்சிருக்கு. பவானி ஆற்றின் துணை நதியான திருமூர்த்தி ஆற்றின் குறுக்கே இந்த டேம் கட்டப்பட்டிருக்கு. இந்த அணையும் அதன் சுற்றுப்புறங்களும் பசுமையான காடுகள் மற்றும் மலைகளுக்கு மத்தியில் அற்புதமாக அமைந்துள்ளது. இந்த அணையிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அது மட்டுமின்றி அங்கு சுற்றியுள்ள விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசனத்திற்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த டேம்ல போட்டிங் இருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
bouncy house. குழந்தைகளுக்காகவே முற்றிலுமாக உருவாக்கப்பட்ட இந்த bouncy house Tiruppur bus ஸ்டாண்டில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த பவுன்ஸ் ஹவுஸ்ல 1லிருந்து 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு விளையாட ஒரு சிறந்த இடமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளை கவரும் வகையில் பல உணவு வகைகள் இந்த இடத்துல இருக்கு. இந்த பவுன்ஸ் ஹவுஸுக்கு போக ஒரு குழந்தைக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா 450 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு உங்க குழந்தைகளை விட்டு என்ஜாய் பண்ணுங்க. கொங்கணகிரி முருகன் கோயில். இந்த கோவில் ஒரு சிறிய மலையின் மீது அமைஞ்சிருக்கு. தபாஸ் குமாரசாமி என்று அழைக்கப்படும் இந்த கோவில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் 1200 ஆண்டுகள் பழமையான கோவில். இங்கு முருகன் தனது துணைவியர்களான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். தேவாரத்தில் அப்பர் என்று குறிப்பிட்டுள்ளபடி இந்த கோவில் தேவார வைப்பு தலம் என்று அழைக்கப்படுது. இந்த புகழ்பெற்ற கோவிலில் முதன் முதலில் திருப்புகழை பாடியது அருணகிரிநாதர். இந்த கோவில் திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோயில வழிபடுங்க, நல்லதே நடக்கும். அருள்மிகு காடு அனுமந்தராய் சுவாமி டெம்பிள். இந்த கோவில் 600 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோவிலின் மண்டபத்தில் உள்ள தூண்கள் மரத்தால் ஆனது. நுண்ணிய கலை மற்றும் அற்புதமான படைப்புகளோடு இந்த கோவில் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலின் மூலவர் அனுமந்தராயரை வழிபட்டால் அனைத்து பாவங்கள் நீங்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாகவே இருக்கு. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 10 நாட்கள் தேர் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டு வருது. மறக்காம இந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. இந்த கோவில் திருப்பூர்ல இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. sri sukreeswarar temple. தமிழ்நாட்டில் ஆண்ட மன்னர்கள் தங்களுடைய திறமைகளை எதிர்காலத்திற்கு பறைசாற்ற பல கோயில்களை உருவாக்கி அதில் தங்களுடைய வீரம், வெற்றிகள், கொடைகள் ஆகியவற்றை கல்வெட்டுகளாக செதுக்கியிருக்காங்க. சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான இந்த சுக்ரேஸ்வரர் கோயில் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் அமைஞ்சிருக்கு. கிபி 1220ஆம் ஆண்டை சார்ந்த ஒரு கல்வெட்டு இந்த கோயிலில் இருக்கு. சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில்ல ராஜகோபுரமே இல்லை. இந்த கோயில 2 நந்தி சிலைகள் இருக்கு. உடலில் மறு உள்ளவர்கள் மிளகு எடுத்து வந்து இத்தல ஈசனுக்கு வேண்டி அம்மிளகை வைத்து வழிபாடு செய்தால் உடலில் உள்ள மறு மறையும் என்பது இக்கோயிலின் தனி சிறப்பு. மறக்காம நீங்களும் போயிட்டு வழிபடுங்க. இந்த கோவில் திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர் திருப்பதி கோயில். திருப்பூர் திருப்பதி வெங்கடேச கோவில் திருப்பூரில் உள்ள முக்கிய கோவில்களில் ஒன்று. திருப்பூர் திருப்பதி கோவிலின் முக்கிய கடவுளாக கருதப்படுவது வெங்கடேஸ்வரர். இந்த கோவிலில் இருக்கும் மூலவர் பல வடிவங்களில் காட்சியளிக்கிறார். மறக்காம இந்த கோவிலுக்கும் போயிட்டு வழிபடுங்க. இந்த கோவில் திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான 10 சுற்றுலா தலங்களை பத்தி நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். Bye, see you guys.